ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு ராசி மற்றும் ராசி அதிபதி சூட்சுமம் என்பதாகும். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் வீடே ராசி என்று அழைக்கப்படுகிறது. அந்த வீட்டின் அதிபதியே ராசி அதிபதி என்று அழைக்கப்படுகிறார். எனது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடனேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது தலைப்பிற்குள் செல்லலாம் வாருங்கள். லக்னமும் லக்னாதிபதியும் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு ராசியும் ராசி அதிபதியும் மிக மிக முக்கியமாகும். லக்னம் உயிர் என்றால் சந்திரன் இருக்கும் ராசி உடலும் சந்திரன் மனமும் ஆகும். ஒருவர் பிறக்கும்போது அந்த நேரத்தில் சந்திரன் இருக்கும் நட்சத்திரத்தை வைத்துத்தான் கர்ப்ப செல் போக மீதி உள்ளதை தசா இருப்பு என்று எழுதுகிறார்கள். இதை வைத்துத்தான் தசாபுத்தி கணக்கிடப்படுகிறது. தசாபுத்தி மாற மாற அந்த ஜாதகத்தில் தசாநாதன் புத்திநாதன் ஆகியோர் இருக்கும் அமைப்பிற்கு ஏற்றவாறு தான் அந்த ஜாதகரின் எண்ணங்களும் செயல்பாடுகளும் அமையும். தசாபுத்தியை நடத்தும் கிரகங்களின் ஆதிபத்தியம் மற்றும் காரகம் தொடர்பான எண்ணங்களே அந்த ஜாதகருக்கு தோன்றி அதற்கு உண்டான செயல்களையே அந்த ஜாதகர் செய்வார். ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்தில் நிறைய யோகங்கள் இருந்தால் அதிகப்படியாக சந்தோஷப்படுவதும், நிறைய தோஷங்கள் இருந்தால் அதிகப்படியாக கவலைப்படுவதும் கூடவே கூடாது. ஏனென்றால் யோகமோ அல்லது தோஷமோ வேலை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு உண்டான தசாபுத்தி நடப்பிற்கு வர வேண்டும். சுக்கிர தசா நல்லதை செய்யும் என்றும் சனி தசா கெடுதலை செய்யும் என்றும் பரவலாக ஒரு கருத்து மக்களிடையே நிலவுகிறது. இது முற்றிலும் தவறான கருத்து ஆகும். நவ கிரகங்களில் அனைத்து கிரகங்களுமே ஒரு ஜாதகருக்கு நன்மை தீமை ஆகிய இரண்டையும் தரும் வல்லமையை உடையன. கிரகங்கள் அனைத்தும் தான் இருக்கும் வீடு லக்னத்தை பொறுத்துத்தான் அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தில் பெற்றுள்ள ஆதிபத்திய வீடு, தான் பெற்று இருக்கும் நட்சத்திர சாரம், தனக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த சாரநாதன் இருக்கும் வீடு ஆகிய வீடுகளின் சம்பந்தப்பட்ட வேலைகளை தனது தசாபுத்தி காலங்களில்தான் அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தில் பெற்றுள்ள பலத்துடன் தனது காரக செயல்களையும் சேர்த்துத்தான் செய்யும். ஒவ்வொரு கிரகமும் தனது தசாபுத்தி காலங்களில் ஜாதகர் பிறந்த லக்னத்தை அடிப்படையாக கொண்டுதான் செயல்படுமே அல்லாது ஜாதகர் பிறந்த ராசியை வைத்து அல்ல என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட ராசியில் இந்தியாவில் மட்டும் சராசரியாக பன்னிரண்டு கோடி பேர் இருக்கிறார்கள். இவர்கள் அனைத்து வயதிலேயும் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் எவ்வாறு ஒரே பலன் நடக்கும் என்பதை எனதருமை நண்பர்களே நீங்கள் சற்று சிந்தியுங்கள். ராசியை அடிப்படையாக வைத்து சொல்லும் கோச்சார பலன்களான ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ராசி பலன்கள் அனைத்தும் பொய்யானவை. மேலும் நட்சத்திர பலன், ராசி பலன், தினப்பலன், வார பலன், மாத பலன், தமிழ் வருட பலன், ஆங்கில வருட பலன் போன்ற அனைத்தும் பொதுவானவையே ஆகும். ஒருவரின் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களை அப்போது நடக்கும் தசாபுத்தி நாதர்களே அவர் பிறந்த லக்னப்படிதான் தீர்மானம் செய்கிறார்கள். மேலும் ஒருவர் வாட்ஸ்அப் மூலமாக தனது ஜாதகத்தை அனுப்பினார். அவருக்கு நாற்பத்தி இரண்டு வயது ஆகிறது, இன்னும் திருமணமாகவில்லை என்று சொன்னார். அவரது ஜாதகம் இப்போது உங்கள் திரையில் தெரிகிறது, பாருங்கள். இது ஒரு கடகலக்ன ஜாதகமாகும். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சனி, நான்காம் வீட்டில் குரு, ஐந்தாம் வீட்டில் சந்திரன், ஆறாம் வீட்டில் கேது, பதினோராம் வீட்டில் புதன் சுக்கிரன், பனிரெண்டாம் வீட்டில் சூரியன் ராகு. இதில் செவ்வாய் தோஷம், நாகதோஷம் போன்ற எந்த ஒரு தோஷமும் இல்லை. இது ஒரு சுத்த ஜாதகமாகும். அப்படி இருந்தும் இவருக்கு ஏன் இன்னும் திருமணம் நடக்கவில்லை? சரியான காரணத்தை கண்டுபிடித்தவர்கள் அதை கமெண்டில் பதிவிடுங்கள். ஜாதக அடிப்படை விஷயங்கள் அனைத்தும் பலருக்கு தெரிந்து இருந்தாலும் சரியான முறையில் பலன் எடுப்பதில் பல குழப்பங்கள் உள்ளன. இந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி தெளிவான முறையில் லக்கினம், கிரகம், நட்சத்திரச்சாரம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு தசாபுத்தி பலன் இருக்கும் சூட்சுமத்தை தொடர் வீடியோவாக தசாபுத்தி பலன்களின் சூட்சுமம் என்ற தலைப்பில் தொடர்ந்து வெளியிட இருக்கிறேன். எனதருமை நண்பர்களே, எனது வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ஜாதக பலன் எடுக்க பழகிக் கொள்ளுங்கள். தங்களின் மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.